வாழ்க்கையில் கடினமான காலங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எட்டு நினைவூட்டல்கள். இதை கடைசி வரை கவனமாக கேளுங்கள், இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒன்று, எல்லாம் தற்காலிகமானது, இதுவும் கடந்து போகும், இதையும் தாண்டி முன்னேறுவீர்கள். இரண்டாவது, நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர்கள். உங்கள் வலிமையை நினைத்துக் கொண்டு அதனை நம்புங்கள், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாறும். மூன்றாவது, சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் உடைந்து போகும், இதனால் சிறந்த விஷயங்கள் ஒன்றாக வரும். நான்காவது, நீங்கள் சந்தேகப்பட்டாலும் உலகில் நீங்கள் தேவைப்படுகிறீர்கள் என்று நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்கள் மதிப்பை நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். ஐந்தாவது, நன்றியை நடைமுறைப்படுத்துங்கள். என்ன நடக்கிறது என்று கவனிப்பதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய மகிழ்ச்சிகளை அனுபவித்து பாராட்டுங்கள். ஆறாவது, ஒரு சிறிய படி கூட முன்னேற்றம்தான், எனவே மெதுவாக நடந்தாலும் தொடர்ந்து முன்னேறுங்கள். ஏழாவது, உங்களை அன்புடன் கவனித்துக் கொள்ள மறக்காதீர்கள். உங்கள் உடல் நலம் மற்றும் மனநலத்தையும் முன்னிலைப்படுத்துங்கள். எட்டாவது, ஒவ்வொரு போரும் நீங்கள் ஆக வேண்டிய நபராக உங்களை உருவாக்குகிறது. எனவே முன்னோக்கி நடந்து கொண்டே இருக்குங்கள்.